இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள இவ்வளவு சறுக்கல்களா? இப்படி வந்து CSK ஃபேன்ஸ் எல்லாருமே புலம்புற மாதிரி தான் CSK ஃபேன்ஸ் தலையில இடி விழுகிற மாதிரி மாத்தி மாத்தி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், மார்ச் 22ஆம் தேதி இருந்து ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஃபர்ஸ்ட் மேட்சே நம்ம மிகப்பெரிய டீமான ஆர்சிபி வந்து மோத போறோம். எப்படியாவது ஆர்சிபியை வீழ்த்தி வெற்றியோட தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா CSK டீம்ல இருக்கிற ஒவ்வொரு பிளேயர்ஸ்க்கும் அவங்களுக்கு இன்ஜுரி இவங்களுக்கு இன்ஜுரின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி இந்த மாதிரி சோகமான செய்தி வந்துட்டு இருக்குங்க. ஸ்டார்டிங்ல என்ன நியூஸ் வந்துச்சுன்னா, CSK தொடக்க வீரரான கான்வே அவர்களுக்கு வந்து கட்ட விரல்ல காயம், இதனால அவர் 8 வாரம் வரைக்கும் விளையாட மாட்டாருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு செய்தி வந்து வந்துச்சு. இதை வந்து கேட்டோடனே ஒரு பக்கம் நமக்கு வருத்தமா இருந்தா கூட பரவாயில்ல, கான்வேக்கு பேக்கப்பா நமக்கு வந்து ரச்சின் ரவீந்திரா வந்து இருக்காரு, இவரை வந்து நம்ம ஓப்பனிங்ல வந்து களமிறக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் மனசை வந்து தேத்திட்டு இருந்தோம். இப்படி இருக்கும்போது நம்ம CSK இம்பார்ட்டன்ட் பவுலர், அதுவும் டெத் ஓவர்ஸ்ல பட்டைய கலப்புற matheesha pathiranaவுக்கு இன்ஜுரி, இவரும் வந்து ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ் வந்து விளையாட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு குண்டு தூக்கி போடுற மாதிரி வந்து நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. என்னன்னா, இவர் பங்களாதேஷ்க்கு எதிரான T20 சீரீஸ்ல வந்து விளையாடும் போது இவருக்கு வந்து இன்ஜுரி ஏற்பட்டனால, சோ இந்த இன்ஜுரினால ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ் வந்து விளையாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குண்டை தூக்கி வந்து போட்டிருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம இன்னும் நம்மளோட தலையில இடி விழுகிற மாதிரி இன்னொரு நியூஸ் என்ன வந்துட்டு இருக்குன்னா, நம்ம CSK செல்ல பிள்ளையான சிவம் துபேவும் வந்து ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ் விளையாடுறது சந்தேகம் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இதை வந்து கேட்கும் போதாங்க மனசுக்கு சங்கடமா வந்திருக்கு. ஏன்னா shivam dube வந்து ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான T20 series வந்து விளையாடும் போது அவருக்கு வந்து அதுல இன்ஜுரி ஏற்பட்டு அதுக்கப்புறம் வந்து பெங்களூர்ல வந்து சிகிச்சை மேற்கொண்டு வந்துகிட்டு இருக்காராம். இப்படிலாம் இருந்துமே கூட வந்து பாத்தீங்கன்னா shivam dube வந்து IPLல விளையாடுறாரு அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வந்துட்டு இருக்கு. இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃபிட்னஸோட வந்து இல்லையா. சோ அதனால இப்படிலாம் வந்து இருக்கும்போது ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸை வந்து சிவம் துபேவும் வந்து ஸ்கிப் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இதெல்லாம் வந்து கேட்கும் போதுதான் நமக்கு ரொம்பவே மனசுக்கு சங்கடமா வந்திருக்கு. ஏன்னா இவங்க எல்லாருமே நம்ம CSK important players. இவங்க 3 பேருமே வந்து பாத்தீங்கன்னா போன சீசன்ல வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தவங்க. சோ இவங்க வந்து ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ் வந்து விளையாடல அப்படின்னா எப்படி நம்ம யாரை வச்சு ரீப்ளேஸ் பண்ண போறோம் அப்படின்னு வந்து தெரியல. இப்ப கான்வே, பத்திரனா இவங்களுக்குலாம் வந்து இன்ஜுரியா இருக்கிறனால நமக்கு என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில பேர் நினைக்கலாம் இவங்க இல்லைன்னா என்னப்பா, இவங்களுக்கு பதில் வேற பிளேயரை களமிறக்கி நம்ம இந்த சீசன் ஃபுல்லா விளையாடலாம்ல அப்படின்னு வந்து நினைக்கலாம். ஸோ அந்த மாதிரிதான் நம்மளால வந்து விளையாட முடியாது. இவங்களுக்குலாம் வந்து இன்ஜுரி இருக்கிறனால ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ் மட்டும் தான் இவங்க விளையாட மாட்டாங்க, அதுக்கப்புறம் மேட்சஸ் வந்து இவங்க விளையாடுவாங்க. ஒருவேளை இவங்களுக்கு பதிலாக நம்ம வேற பிளேயர்ஸை வந்து களமிறக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்றத வந்து சொல்ல முடியாது. அதனால நம்ம ஸ்டார்டிங் லெவல் மேட்சஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம கொஞ்சம் சிரமப்பட்டு ஓவர் கம் பண்ணி தான் வின் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை வந்து இருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இவங்களுக்கு பதில் எந்தெந்த பிளேயர்ஸ் வந்து ரீப்ளேஸ்மெண்டா வந்து போடுறாங்க. இப்ப கான்வேக்கு பதில் ரச்சின் ரவீந்திரா வந்து களமிறங்க போறாருன்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் வந்து உறுதியாகிற மாதிரி தகவல் வந்துகிட்டு இருக்கு. ஆனா மத்தீசா பத்திரனாக்கு பதிலா எந்த ஒரு பவுலரை வந்து போட போறாங்கன்னு தெரியல. ஏன்னா CSK பொறுத்த வரைக்கும் பேட்டிங்ல கூட பிரச்சனை இல்லை, நம்ம பேட்டிங்ல கூட ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா தான் வந்து இருக்கும். ஆனா பவுலிங்ல குறிப்பா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் வந்து நம்ம கிட்ட கம்மியா வந்திருக்காங்க.
இதுல வந்து பத்திரனாவுக்கு காயம் அப்படின்றனாலதான் நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையா வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம், இதை ஓவர் கம் பண்ணி நம்ம எப்படி வந்து சமாளிச்சு அடுத்தடுத்த மேட்சஸை வந்து வின் பண்ணி நல்ல நிலைமைக்கு வரோம் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.